இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய 10 விதமான காரணங்களை நாம் பார்த்தோம். அது ஞாபகம் இருக்குதா? பார்த்தோம் இதுதானே? அதுல வந்து அவைகள் அனைத்துமே வந்து இஸ்லாத்தை விட்டு ஒரு மனிதனை வெளியேற்றக்கூடிய அம்சமாக இருக்கிறது. அல்லாஹ் நாடிய மக்கள் அந்த தொடர் வகுப்பிலே வந்து கலந்து பயன்பெற்றுக் கொண்டீர்கள். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம பார்த்தது வந்து பெரிய இணை வைப்பு, இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய பெரிய குஃபுர். அடுத்து வந்து இருக்குது ரெண்டாவது வந்து குஃப்ருன் அஸ்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகை உண்டு. சிறிய வகையிலான குஃபுர் என்று சொல்வார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில காரியங்களை சுட்டி காண்பித்து அவைகள் குஃபுர், இறை நிராகரிப்பு என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அது நேரடியாக இறை நிராகரிப்பில் வராது. மாறாக அது வந்து சிறிய இறை நிராகரிப்பில் வரும், சிறிய குஃபுராக கருதப்படும். உண்மையாகவே இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய குஃபுராக அது இருக்காது. இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில காரியங்களை சொல்றாங்க பாருங்க. சிபாபுல் முஸ்லிமி ஃபுசூகுன் வ கிதாலு குஃப்ருன். ஒரு முஸ்லீமை வந்து திட்டுவது ஏசுவது பாவமாகும். வ கிதாலு குஃப்ருன், அவனை கொலை செய்வது குஃப்ராகும் என்று சொல்றாங்க. இப்ப இந்த இடத்துல வந்து ஒரு முஸ்லீமை கொலை செய்வது குஃப்ருன்னு சொன்னா அதை எப்படி நம்ம விளங்குறது? உண்மையான அல்லாஹ்வை நிராகரிக்கக்கூடிய இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய அந்த குஃப்ர்ல வராது. மாறாக வந்து எதுல வரும்? கையில டீ தான் வருது. எதுல வரும்? சிறிய இணை வைப்புலாம் வரும். இது கவனிங்க, ஏன்னா இது முக்கியமான விஷயம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்கிறாங்க? அந்த முஸ்லீமை ஒரு முஸ்லீம் வந்து கொலை செய்து விடுவது குஃப்ருன்னு சொன்னாங்க. குஃப்ருன்னு சொன்னா அவர் இஸ்லாத்துக்கு வெளியே போயிட்டாரா அப்படின்னு சொன்னா அப்படி கிடையாது. மாறாக வந்து அந்த குற்றம் மிகப்பெரிய ஒரு பாவம் என்பதை உணர்த்துவதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி சொன்னாங்க. நேரடியான குஃப்ர்ல அது வராது, சரிங்களா? அதே மாதிரி ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க பாருங்க, லா தர்ஜு பஅதி குஃபாரன் யத்ரிபு பஅலகும் ரிகாப பஅத். உங்களில் ஒருவர் ஒருவருடைய தலையை கொய்து கொண்டு, அதாவது கொலை செய்து கொண்டு, சண்டையிட்டு கொண்டு நீங்கள் காபிராக ஆகிவிடாதீர்கள் அப்படின்னு சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப முஸ்லிம்களுக்குள்ள சண்டையிட்டுக் கொள்வது குஃப்ர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆனா அது என்னது? நேரடியான உண்மையான இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய அந்த குஃப்ர்ல வராது. பெரிய குற்றம் என்பதை உணர்த்துவதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிப்பட்ட வார்த்தையை சொல்றாங்க. அதே போல சொன்னாங்க பாருங்க, மன் ஹலஃப பி கைரில்லாஹி ஃபகத் அஷ்ரக.
அவு கஃபர, யார் அல்லாஹ் அல்லாதவரின் மீது சத்தியம் செய்கிறாரோ அவர் வந்து இறை நிராகரித்து விட்டார், காஃபிராகி விட்டார் அப்படின்னு சொல்றாங்க. இதுவும் என்னது, நேரடியான காஃபிருடைய லிஸ்ட்ல வராது. அடுத்து ரசூலா சொல்றாங்க, இஸ்லானி பின்னாசி ஹுமா பிஹிம் குஃபுருன் அத்தானு வன் நியாயஹத்து அலல் மையித். அதாவது பரம்பரையில வந்து மாத்தி சொல்றது, இன்னாருடைய பிள்ளைய வந்து இன்னாருடைய பிள்ளைய வேற யாருடைய பிள்ளையாக பரம்பரையில மாற்றி விடுவது, அதையும் மையத்தின் மீது ஒப்பாரி வைத்து கதறுவதையும் நபிசாஸ் என்ன சொன்னாங்கன்னா குஃபுருன்னு சொன்னாங்க. அது உண்மையான குஃபுர்ல வராது, மாறாக வந்து அது வந்து சிறிய அளவிலான இஸ்லாத்தை விட்டும் வெளியேற்றாத ஒரு விஷயமா கருதப்படும். ஆனா அது பெரிய பாவம். பெரிய பாவமாக இருப்பதன் காரணமாகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க, அதை குஃபுருன்ற அந்த வார்த்தையை சொல்லி எச்சரிக்கை செஞ்சிருக்கிறாங்க. சரிங்களா? அப்ப இது எல்லாமே அறிஞர் பெருமக்கள் ஒன்றுபட்ட கருத்தாக இருக்குது. எது ரசூலுல்லாஹ் எந்தெந்த காரியத்தை வந்து குஃபுருன்னு சொன்னாங்களோ அந்த இந்த சொல்லப்பட்ட காரியங்கள் இவைகள் வந்து இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றாது, மாறாக சிறிய இணை வைப்பு, சிறிய குஃபுர்ல வரும் அப்படிங்கிறத ஒன்றுபட்டிருக்கிறாங்க. ஆனா ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் அறிஞர் பெருமக்கள் வந்து மிகப்பெரிய அளவுல கருத்து வேறுபாடு கொண்டிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எப்படி குஃபுர்னு சொன்னாங்களோ இந்த சிறிய இந்த செயல்பாடுகளை குறித்து இப்ப சொன்னமா இல்லையா, இந்த குற்றங்களை குறித்து ரசூலுல்லாஹ் எப்படி குஃபுர்னு சொன்னாங்களோ அதே போல தொழுகை விடுவதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதுவும் குஃபுர்னு சொன்னாங்க. ஆனா அந்த குஃபுரை பொறுத்த வரைக்கும் அது அறிஞர் பெருமக்கள் மத்தியில மிகப்பெரிய கருத்து வேறுபாடு இருக்கு. தொழுகையை ஒட்டுமொத்தமா ஒரு நபர் புறக்கணிக்கிறார், அப்படிதானா? அப்படின்னு சொன்னா அவர் வந்து ரசூலுல்லாஹ் அவரை காஃபிர்னு சொன்னாங்க. அது வந்து இப்ப நம்ம மேல சொன்னோமா இல்லையா, அந்த அடிப்படையில் இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றாத சிறிய குஃபுராக சொன்னாங்களா, இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றாத சிறிய குஃபுராக, அதாவது அந்த பாவம் பெரியது என்பதை உணர்த்துவதற்காக ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, அல்லது உண்மையிலே இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய காரியமா ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா என்பதுல அறிஞர் பெருமக்களுக்கு மத்தியில கருத்து வேறுபாடு இருக்குது. எதுல கருத்து வேறுபாடு இருக்குது? அமீர் சொல்லுங்க, முடிச்சுட்டு அமீர் இப்ப என்ன சொல்றேன் நான் கடைசியா நான்
தொழுகை விடுறதுல வந்து
இப்ப நான் அமீர் நீங்க அதையும்
கேட்கல.
நான் கேட்கலையா? மைக்கை தூக்கி பக்கத்துல வச்சிருங்க. முக்கியமான விஷயம் கவனிக்கணும். தொழுகைய இப்ப என்ன பேசிட்டு இருக்கிறோம் நம்ம? சிறிய இணை வைப்புன்னு பேசிட்டு இருக்கிறோம், சரியா? ரசூலுல்லாஹ் சில காரியங்களை சுட்டி காமிச்சு சிறிய இணை வைப்புன்ற அடிப்படையில அந்த காரியம் பெரிய குற்றம், அதுக்கு ரசூல் என்ன பண்ணாங்க, குஃபுர் என்கிற வார்த்தையை பயன்படுத்தினாங்க. அது இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றார். ஆனா தொழுகையை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது தொழுகை விடக்கூடியவர் காஃபிர் அப்படின்னு சொன்ன அந்த விஷயத்துல மட்டும் இஸ்லாமிய அறிஞர் பெருமக்கள் வந்து பெரிய அளவுல கருத்து வேறுபாடு கொள்றாங்க. எப்படி கருத்து வேறுபாடு கொள்றாங்க? மேல சொன்னது மாதிரி ரசூலுல்லாஹ் அந்த குற்றத்தை பெரிய குற்றம் உணர்த்துவதற்காக குஃபுருன்னு சொன்னாங்களா, அல்லது இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய உண்மையான குஃபுருன்னு சொன்னாங்களா என்பதில் கருத்து வேறுபாடு கொள்றாங்க. சரிங்களா? இதுல வந்து ரெண்டு கருத்து வேறுபாடு இருக்கு. ஆனா வந்து பரவலாக ஆதாரத்தின் அடிப்படையில் அமையப்பட்ட கருத்து என்னன்னு சொன்னா, தொழுகையை ஒருவர் வேண்டுமென்றே அறவே தொழாமல் இருந்தாருன்னு சொன்னா அவர் உண்மையான முஸ்லீமா இருக்க மாட்டார். ஏன்னா தொழுகிறாரு, மேல சொன்ன மற்ற மற்ற தவறுகளை செய்யறாருன்னா அது வந்து பெரிய பாவம் மட்டும்தான் இருக்கும், இஸ்லாத்தோடு வெளியேற்றார். ஆனா தொழுகையை விடுறது வந்து ஒட்டுமொத்தமா இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றிடும். ஏன்னு சொன்னா நம்ம மேல முதல்ல படிச்சோமா இல்லையா, உண்மையிலேயே இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய 10 காரியம் படிச்சோமா இல்லையா, அதுல வந்து எந்த காரியம் தொழுகையை விடுறதோட மேட்ச் ஆகுது, தோதுவா வருது சொல்லுங்க பார்க்கலாம்.
கலிமா, கலிமா மட்டும்.
தைமானம் சொல்லுங்க, எதுல மேட்ச் ஆகுது? அல் இஅராப் அப்படி சொல்லக்கூடிய மார்க்கத்தை ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்கக்கூடிய, மார்க்கத்தை வந்து ஒரு நபர் ஒட்டுமொத்தமாக புறக்கணிச்சார்னா அவர் முஸ்லீமா இருக்க மாட்டார். தொழுகலை, நோன்பு வைக்கல, ஜக்காத்து கொடுக்கல, எந்த நல்ல அமலையும் செய்யல, ஜும்மாவுக்கு கூட வரமாட்டாரு, பெருநாளை பார்க்கறதே ரொம்ப அரிது. ஐநேரம் வேண்டுமென்றே தொழுகை விடக்கூடியவர் அவர் வந்து இஸ்லாத்தில வந்து எல்லாத்தையும் புறக்கணிச்சவருக்கு சமம். தொழாதவர் வந்து திக்ர் செய்வாரா? வட்டிக்கு வாங்குறவங்க கூட தொழுவான். அப்படின்னா மேல சொன்ன மாதிரி என்னது, சண்டையிட்டுக் கொள்ளக்கூடிய கூட தொழுவான், மற்ற மற்ற அமல்கள் செய்வான். அதே மாதிரி அல்லாஹ் அல்லாதையும் சத்தியம் பண்றான், அவன் கூட என்ன செய்வான், தொழுவான், வைப்பான், எல்லாம் செய்வான். ஆனா தொழுகை விடக்கூடியவங்க பொறுத்த வரைக்கும் அவங்க எந்த அமலையும் செய்ய மாட்டான். ரசூல் என்ன சொன்னாங்க ஹதீஸ்ல, அவ்வளவு ஹாசப பில் அப்தி யௌமல் கியாமத்தி அஸ்ஸலா, நாளை மறுமை நாள்ல வந்து முதலாவது ஒரு அடியான்ட்டு விசாரிக்கப்படக்கூடியது தொழுகைன்னு சொன்னாங்க. இப்ப இதான் சரஹத், அந்த தொழுகை சரியாக இருந்தால் அனைத்து சலஹ சாயிரு அமலி, அனைத்து அமலும் சரியா இருக்குன்னு சொன்னாங்க. இதான் ஃபசது ஃபசது சாயிரு அமலி, ஒரு அவன் தொழுகை சரியில்லைன்னு சொன்னா எல்லா அமலும் சரியில்லாம போகும்னு சொன்னாங்க. புரியுதா உங்களுக்கு? அப்ப வந்து தொழுகை வந்து அந்த அளவுக்கு வந்து மிக முக்கியத்துவமான ஒன்றாக இருக்குது. அதே போல வந்து பாருங்க, அது மட்டும் இல்ல, அப்ப தொழுகை விட்டவர் வந்து இஸ்லாத்துல எல்லாத்தையும் புறக்கணிக்கிறார். அப்ப ஒட்டுமொத்தமா இஸ்லாத்தை புறக்கணிச்சா அவர் யாரு? அவர் எப்படி முஸ்லீம் நம்ம சொல்ல முடியும்? சொல்றதற்கு ரொம்ப வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. எனவே வந்து இந்த தொழுகையை விடக்கூடியவர் அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியேறிவிட்டார் அப்படின்னு சொல்றதுதான் ஏற்றமான கருத்தா இருக்கு. இன்னும் சொல்ல போனா தெளிவா பதிவு செய்யப்பட்டிருக்கு பாருங்க நிறைய செய்திகள்ல. கான அஸ்ஹாபு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யரவுன ஷையன் மினல் அமாலி லா யரவுன ஷையன் தர்கு குஃப்ருன் இல்ல ஸலா. அதாவது சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் அவர்களில் அனைவருமே சொல்றாங்க, நல்ல அமல்களில் ஒன்றை விடுவதை குஃப்ராக கருதவில்லை தொழுகையை தவிர. கவனிக்கணும், சஹாபாக்கள் வந்து மற்றதை வந்து குஃப்ரா கருதல, தொழுகையை தவிரன்னு என்ன அர்த்தம்? ரசூலுல்லாஹ் மற்றதெல்லாம் சொன்னாங்கல்ல, சின்ன சின்ன குஃப்ருன்னு சொல்லி சில குற்றங்களை சொன்னாங்கல்ல, அந்த குற்றத்தை கூட சஹாபாக்கள் உண்மையான குஃப்ரா கருதல, எதை தவிர? தொழுகையை தவிரன்னு சொல்றாங்க. அப்ப சஹாபாக்கள் யாரு இதுல வந்து அப்படி இருந்தாங்கன்னு சொன்னா, அப்ப அந்த குஃபுர் ரசூலுல்லாஹ் தொழுகை விடுவது குஃபுர்னு சொன்னது உண்மையான குஃபுர் தான், இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய குஃபுர் தான் என்பதை நம்ம புரிந்து கொள்ளலாம். எனவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்க, நிறைய ஹதீஸ்ல இதுக்கு நிறைய சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதாவது எப்படி சொல்றாங்க பாருங்க, அதாவது பைனல் மர்இ வ ஷிர்கி வல் குஃப்ரி தர்கு ஸலா, இறை நிராகரிப்புக்கும் முஷ்ரிக் இணை வைப்பாளர்களுக்கும் முஸ்லிமுக்கும் மத்தியில் உள்ளதே தொழுகை தான், வேறுபாடே தொழுகை தான். பவன் தரக்க ஸலா ஃபக்கத் கஃபர், யார் தொழுகை விடுகிறாரோ அவர் இறை நிராகரித்து விட்டார் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இப்ப இப்படிலாம் ரசூலுல்லாஹ் அதை உறுதிப்படுத்துறாங்க பாத்தீங்களா? மற்ற மற்ற காரியத்தை வந்து ரசூலுல்லாஹ் உறுதிப்படுத்தல. முஸ்லிம்கள் சண்டையிட்டுக் கொள்ளக்கூடிய காரியத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்றான், வஇன் தாயிஃபதானி மினல் முஃமினீன இக்ததலு ஃபஅஸ்லிஹு பைனஹுமா, மூமின்களில் இரு சாரார் சண்டையிட்டுக் கொண்டால் அவங்களுக்கு ஃபஅஸ்லிஹு பைனஹுமா, அவங்களுக்கு மத்தியில் நீங்க சமாதானம் செய்து வைங்கன்னு சொல்றான். அங்க கூட சண்டையிட்டு கூட ரசூலுல்லாஹ் குஃப்ர்னு சொன்னாலும் அங்க மூமின் தான் சொல்லப்பட்டிருக்கு, புரியுதா உங்களுக்கு? ஆனா தொழுகையை விடுவதை மட்டும்தான் எந்த இடத்துலயுமே வந்து அவர் மூமினு முஸ்லீம்னு வச்சு சேர்த்து வச்சு எங்கேயுமே பேசப்படலை. எப்படிதான் பேசப்பட்டிருக்கு? ஒரு முஸ்லீமுக்கும் முஸ்லீம் அல்லாதவருக்கும் வேறுபாடே தொழுகை தான். தொழுகை விடக்கூடியவர் உண்மையிலேயே அவர் இறை நிராகரித்து விட்டார் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. என்ன செய்தியில சொல்றாங்க பாருங்க, அது அஹதுல்லதி பைனனா பைனஹும் அஸ்ஸலா, நமக்கும் அவங்களுக்கு மத்தியில ஒப்பந்தமே அது தொழுகை தான் அப்படிங்கிறாங்க. அப்ப தொழுகை விடுவது உண்மையாக இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய காரியம் என்பதுலதான் அதிகமான சான்றுகள் இருக்குது. அது உண்மையா இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றிடும். தொழுகாதவரை பாருங்க, நிறைய அவர்கிட்ட வந்து அறிஞர் சொல்லும் பொழுது இந்த கருத்தை சொல்லக்கூடிய அறிஞர் சொல்றாங்க, தொழாதவரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து நிறைய தவறுகளை செய்வார். புரியுதுனா? நிறைய தவறு செய்வார், விதிக்கு மாற்றமா பேசுவாரு, நிறைய அமல்களை புறக்கணிப்பாரு, அப்படிதானா? சுண்ணாவை புறக்கணிப்பாரு. தொழாதவர் வந்து நல்லா தாடி வைப்பாரா? தாடி எடுத்தாருன்னு சொன்னா அவர் விரும்பி எடுத்திருப்பாரா, விரும்பாம எடுத்திருப்பாரா? தொழாதவர். தொழக்கூடிய நபர்கள் வந்து வேலைக்கு போறாங்க, நிர்பந்தம், மனசு இல்லாம எடுத்தாங்கன்னா அது வேற. தொழக்கூடிய நபர்கள் தான் தாடி எடுக்கும் பொழுது நிர்பந்தமா இருந்தா மனசு இல்லாம எடுப்பாங்க. தொழாத நபர் எப்படி எடுப்பாரு?
விரும்பி தான் எடுப்பார். அப்புறம் ஒரு விரும்பி எடுத்தாருன்னா அப்ப அதை வெறுக்கிறாருன்னு அர்த்தம். ஒன்றை வெறுத்தாதான் அதை நம்ம எடுப்போம், அப்படிதானா? அப்ப அதுலயும் அவர் இஸ்லாத்துக்கு வெளியே போயிட்டார். அந்த ஒரு அம்சம் சொன்னோமா இல்லையா? இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய அம்சத்துல சுன்னாவை வந்து புறக்கணி, சுன்னாவை வந்து வெறுக்கிறது. இப்படி நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட வந்து குடிகொண்டிருக்கும். அப்படிலாம் இருக்கும் பொழுது இவர் முஸ்லீம் எப்படி நம்ம சொல்ல முடியும்? சொல்றது ரொம்ப ரொம்ப வாய்ப்பே கிடையாது. சரிங்களா? கருத்து வேறுபாடு இருக்குது. ஆனா வலுவான கருத்து என்ன? அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிட்டாருன்னு சொல்றதுதான் வலுவான கருத்து. ஏன்னு சொன்னா இன்னும் நீங்க பாருங்க, சஹாபாக்கள் சொல்றாங்க, இப்னு மசூத் ரலியல்லாஹு சொல்றாங்க, எங்களை வந்து ஜமாத்து தொழுகையை கூட எங்களை வந்து முனாஃபிக்கீன்கள் தான் விடுவாங்கன்னு சொல்றாங்க. முனாஃபிக்கினுடைய குணம் என்ன? ஜமாத்தை விடுவாங்க அப்படின்னு. அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். எப்படி சொல்றாங்க? எங்களை உண்மையான சஹாபாக்கள் ஜமாத்துக்கு வந்துருவாங்க அப்படிங்கிறாங்க. எப்படி வருவாங்கிறது நம்ம அடுத்து பேசுவோம். இது நான் அடுத்து வேற செய்தி. இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, ஒரு ஜமாத்து தொழுகையை விடுவதை கூட நிஃபாக் நயவஞ்சகம்னு சொல்லப்படுது. அப்ப ஒட்டுமொத்தமா தொழுகையே புறக்கணிக்கிறது நிச்சயமா குஃப்ராகத்தான் இருப்பதற்கு நமக்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. எனவே வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன விஷயத்துல இந்த தொழுகை தவிர உள்ள மற்ற பாவங்களை பொறுத்த வரைக்கும் அது வந்து ரசூலுல்லாஹ் குஃப்ருன்னு சொன்னது, இறை நிராகரிப்புன்னு சொன்னது, அந்த பாவம் பெரிய பாவம் என்று உணர்த்துவதற்காக சொன்னாங்க. மாறா இஸ்லாத்துக்கு வெளியேற்றாது அப்படிங்கிறது அறிஞர் பெருமக்கள் ஒன்றுபட்டுட்டாங்க. அதுலதான் எது வரும்? தற்கொலை பண்ணது அதுலதான் வரும். தற்கொலை பண்ணவருக்கு ஜனாசா தொழுகை உண்டா இல்லையா? உண்டு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகை வைக்கல, ஆனா உண்டு. ஏன் உண்டு? அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியே போகல. இதான் அல்லாஹ் வந்து இணை வைக்காத பாவத்தெல்லாம் மன்னிச்சிருவான் அல்லாஹ். அப்படிதானே? அந்த அடிப்படையில வந்து அறிஞர் பெருமக்கள் அதுல வந்து என்ன சொல்றாங்க, அவர் வந்து நிரந்தர நரகம்னு சொல்லப்பட்டு இருந்தாலும் அவர் இஸ்லாத்துக்கு வெளியே போக மாட்டார். ஏன்னா வந்து அல்லாஹ் வட்டி கூட அப்படி சொல்றான். வட்டியை பொறுத்த வரைக்கும் ஒமன் ஆத ஃபவுலாய்க அஸ்ஹாபுன்னா ஹும் ஃபீஹா ஹாலிதுன். வட்டியை பத்தி சொல்லும்போது அல்லாஹ் என்ன சொல்றான், எவர்கள் மறுபடியும் வட்டியின் பக்கம் மீண்டு போவாங்களோ எச்சரிக்கை செய்யப்பட்ட பின்பு அவங்க நரகவாதிகள், நிரந்தரமா இருப்பான்னு அங்கேயும் சொல்றான். அப்ப அவங்களையும் தொழ வைக்க கூடாது அப்படின்னா அப்ப வந்து பாத்தீங்கன்னா வந்து அது எல்லாமே வந்து தற்கொலை பண்ணது, இதெல்லாம் வந்து பெரிய பெரிய பாவம் என்று உணர்த்துவதற்காகத்தான் நிரந்தர நரகம்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல குஃபர் என்று சொல்லப்பட்டிருக்கு. மாறா இஸ்லாத்துக்கு வெளியேற்றாது, தொழுகை மட்டும் இஸ்லாத்தை மட்டும் வெளியேற்றக்கூடிய ஒன்றாக. யார் தொழுகாம இருக்கிறாங்களோ, அறவே தொழுகாம இருக்கிறாங்களோ அவங்க தான் அப்பப்ப போறாங்க வர்றாங்க பொழுதுபோக்கு இருக்காங்க, அவங்கள்ட்ட வந்து குஃபர் இருக்காது, நிஃபாக் இருக்கும், நயவஞ்சகத்தனம் இருக்கும். இது அவங்களுக்கு அறவே தொழாத நபர் தான் இதுல வருவார். மற்றபடி மற்ற தொழுகையை அப்பப்ப போறாங்க, அவர் ஜும்மாக்கு போறாரு, இடையில போறாரு, விடுறாரு, இதுவரை வந்து நம்ம சொல்ல முடியாது. சரிங்களா? அப்ப இதை நம்ம கவனத்துல வைக்கணும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லப்பட்ட விஷயங்களை புரிந்து பின்பற்றுவதற்கு அருள் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
ஜனதா தொழுகை வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்கல்ல, ஜனதா தொழுகை வந்து வட்டி இருக்கிறதா.